திருவள்ளூர் மாவட்டத்தில் மழையினால் பாதிப்படைந்த பயிர்களின் சேதம் குறித்து கணக்கிடும் பணியை தோட்டக்கலைத்துறை அதிகாரிகள் விவசாயிகளிடம் நேரில் சென்று ஆய்வு செய்தனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் சுமார் ஐம்பதாயிரம் ஏக்கர் அளவுக்கு மாமரம், தென்னை, வாழை, மல்லி, தர்பூசணி, காய்கறி பயிர்கள் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தற்போது வடகிழக்கு பருவமழை மற்றும் டிட்வா புயல் காரணமாக தொடர்ந்து நான்கு நாட்களாக மழை பெய்து வருவதால் திருவள்ளூர் மாவட்டத்தில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கர் அளவுக்கு வேளாண்மை துறை மற்றும் தோட்டக்கலை பயிர்கள் வெள்ளத்தால் சூழ்ந்து உள்ளது. குறிப்பாக சோழவரம், கும்மிடிப்பூண்டி, மீஞ்சூர், அம்பத்தூர் மற்றும் ஈக்காடு வட்டாரங்களில் கீரைகள், கத்தரி, வாழை, வெண்டை, முருங்கை, மிளகாய் போன்ற பயிர்கள் மற்றும் நெல் சாகுபடி பயிர்கள் பாதிப்படைந்து உள்ளன. பாதிக்கப்பட்ட பயிர்களின் பரப்பு மற்றும் சேதார மதிப்பினை வட்டார தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள் வருவாய்த்துறையினருடன் இணைந்து கணக்கெடுத்து நடத்தி வருகின்றனர். ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திருமதி வேதவள்ளி, வேளாண்மை உதவி இயக்குநர் திருமதி பூபதி மற்றும் மாவட்ட தோட்டக்கலைத்துறை துணை இயக்குநர் திரு குமரவேல் தலைமையில் தோட்டக்கலை உதவி இயக்குநர் திவ்யா மற்றும் உதவி தோட்டக்கலை அலுவலர்கள் சோழவரம் வட்டாரத்தில் பயிர்கள் மதிப்பீட்டை கணக்கிட்டனர். பாதிப்படைந்த விவசாயிகளின் நிலங்களை கள ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து தங்களுடைய நிலத்தில் உள்ள பயிர்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பது குறித்தும் பயிருடைய சேத மதிப்பு எவ்வளவு இருக்கிறது என்றும் அவர்கள் மதிப்பீடு செய்தனர். விவசாயிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து அந்தந்த வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குநர் அலுவலர்களை தொடர்பு கொண்டு பயன்பெறுமாறு தோட்டக்கலை துணை இயக்குநர் ரா குமரவேல் அவர்கள் தெரிவித்தார். தொடர்ந்து விவசாயிகளிடம் மழையினால் பாதிப்படைந்த பகுதிகளை பார்வையிட்டு தண்ணீரை வெளியேற்றியவுடன் பயிர்களுக்கு கொடுக்க வேண்டிய மருந்து வகைகள் மற்றும் மழைக்காலங்களில் தற்போது எந்த பயிர்களிலும் பயிரிட வேண்டாம் என்றும் தண்ணீர் சூழ்ந்துள்ள பகுதியில் உள்ள முருங்கை, வெண்டைக்காய் எப்படி பாதுகாத்து மீண்டும் அதற்கு எப்படி காத்துக்கொள்ள வேண்டும் என்பதை குறித்தும் விவசாயிகளிடம் எடுத்துக் கூறினார். வேளாண்மை குறித்து திருமதி வேதவள்ளி அவர்கள் நெற்பயிர்கள் சேதமடைய இடங்களை பார்வையிட்டார். தண்ணீரில் மூழ்கியுள்ள நெற்பயிர்கள் எவ்வளவு என்றும் அதன் மதிப்பீடு செய்தார். தொடர்ந்து சேதமடைந்த பயிர்களுக்கு காப்பீடு செய்து இருக்கிறீர்களா என்றும் இதுகுறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க ஆட்சியிடம் தெரிவிப்போம் என்று அவர்கள் தெரிவித்தார். தொடர்ந்து மழைக்காலங்களில் நெற்பயிர்கள் எப்படி பாதுகாக்க வேண்டும், எந்த மாதிரியான உரங்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் விளக்கமாக விவசாயிகளிடம் தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கங்க. அதாவது தோட்டக்கலை பயிர்கள் வந்து இங்க பாத்தீங்கன்னா நம்ம திருவள்ளூர் மாவட்டத்துல கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஹெக்டேர் அளவுக்கு நம்ம வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறோம். குறிப்பா வந்து பழங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மா மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ஹெக்டேர் அளவுக்கு வந்து நம்ம சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாழை மற்ற காய்கறி பயிர்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஹெக்டேர் அளவுக்கு வந்து சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறோம். இப்படி சாகுபடி பண்ணாலும் நம்ம பார்த்தீங்கன்னா கடற்கரையை வந்து ஒட்டி இருக்கிறதுனால இந்த பருவமழையினால நம்ம பயிர்கள் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படுதுங்க. அது மாதிரி தாங்க இப்போ தொடங்கி இருக்கக்கூடிய வடகிழக்கு பருவமழையிலையும் இந்த புயல்லையும் பயிர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட முந்நூறு ஹெக்டேர் அளவுக்கு பயிர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குங்க. நீரினால் வந்து சூழப்பட்டு இருக்கிறது. அதுல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி பயிர்கள், கீரைகள், முருங்கை, வெண்டை, தக்காளி, கத்திரி இது மாதிரியான காய்கறி பயிர்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. வாழை வந்து பாதிப்படைஞ்சிருக்குங்க. அந்த பாதிப்புகள் எல்லாத்தையும் வந்து தோட்டக்கலைத்துறை வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவு அறிவுரையின் படியும் தோட்டக்கலை இயக்குனர் மற்றும் வேளாண் அமைச்சர் மற்றும் செயலர் ஆகியோருடைய அறி அறிவுரையின் படியும் நாங்கள் வந்து எல்லாமே வந்து இப்போ எனுமரேஷன் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எவ்வளோ பாதிப்புகள் வந்து ஆயிருக்கு அப்படின்ற எல்லா இதுவுமே வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா விவசாயிகள் என்னென்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதையும் முன்னாடியே சொல்லியிருக்கோம். நம்ம சோசியல் மீடியா மூலமாக எல்லாமே வந்து சொல்லியிருக்கோம். மாவட்ட ஆட்சியர் அவர்களும் வந்து விவசாயிகளுக்கு வந்து மாவட்ட குறைதீர் கூட்டத்தில் வந்து சொல்லியிருக்காருங்க. பேப்பர் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் எல்லாமே தகவல் கொடுத்துருக்கோம். விவசாயிகளும் செஞ்சிருக்காங்க. அது மாதிரி பாதிப்புகள் அடைந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா களப்பணியாளர்கள் நாங்கள் எல்லாமே இணைஞ்சு இப்போ அந்த எனுமரேஷன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். சர்வே எடுத்துக்கிட்டு எவ்வளோ நீரினால் சூழ்ந்துள்ளது, எவ்வளவு பாதிப்படைந்துள்ளது அப்படிங்கிற இதெல்லாமே எடுத்துட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிகாஷனாக பண்ணா கூட இப்போ முருங்கையில எல்லாம் பார்த்தீங்கன்னா வேர் வந்து பாதிக்கப்பட்டதுனால இது மாதிரி வந்து இலைகள் வந்து கீழே அழுகக்கூடிய இது மாதிரி தண்ணியில தொடர்ந்து நிற்கும் போது வேர் அழுகல் வந்து ஏற்படுங்க. வேர் அழுகல் இது மாதிரியான பாதிப்புகள் வந்து ஏற்படும். அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து எடுத்துக்க முடியாம வேர்கள் வந்து சுவாசிக்க முடியாத ஒரு நிலைமை வந்து இருக்கும். அது மாதிரி நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி மஞ்சள் கலர்ல வந்து இலைகள் வந்து மாறும். இது மட்டும் இல்லைங்க, மற்ற காய்கறி பயிர்கள், பப்பாளி, அதே மாதிரி வாழை மரங்கள், இது மாதிரி இதுலேயும் வந்து அந்த பாதிப்புகள் வந்து தென்படும். அது மாதிரி ஏதாவது பாதிப்புகள் இருந்ததுன்னா விவசாயிகள் அந்தந்த வட்டாரத்தில் உள்ள தோட்டக்கலை உதவி இயக்குனர் அலுவலகங்களை வந்து தொடர்பு கொண்டு நீங்க வந்து பயன்பெறலாம்.